கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. சங்கீதம் எண்பத்தி நான்காவது அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தை கூட நாம் வாசித்தோம் என்றால், ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் நம் தேவனாய் கர்த்தர் இந்த வார்த்தை வசனம்தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் நாம் தியானித்து ஜெபிக்கலாம். ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். அன்பானவர்களே, கர்த்தருடைய ஆலயத்தின் வாசப்படியில் காத்திருப்பது நல்லது என்று இன்றைய நாளிலே இந்த வார்த்தை வசனத்தை கொண்டு நம் தேவனாய் கர்த்தர் மகிமையாக இடைப்படுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாம் கர்த்தருடைய சமூகத்திற்கென்று நேரத்தை செலவிட வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாம் வீணாக நேரத்தை கழிப்பது, அக்கம் பக்கத்தில் இருக்க இருப்பவர்களிடத்திலே பேசி வீணாக நேரத்தை கழிப்பது, தூங்கிய வீட்டில் தூ தூங்கி அதில் நேரத்தை செலவிடுவது, டிவி பார்ப்பது, இப்படியாய் வீண் வார்த்தைகளை பேசுகிறது, இப்படியாய் நாம் வீணாக நேரத்தை செலவிடாமல் கர்த்தருக்கென்று நாம் நேரத்தை செலவிட வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நம் நம் தேவனாகிய கர்த்தர் அவருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறபடியினால் நாம் கர்த்தருக்கென்று நேரத்தை செலவிட வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்கென்று நேரத்தை செலவிட்டு அவருடைய வார்த்தை வசனங்களின்படி அவர் அவர்கள் அவருடைய கட்டளைகளின்படி நாம் கீழ்ப்படிந்து நடந்தோம் என்றால் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்காதிரார். அவர் நமக்கு நன்மை செய்கிற தேவனாக நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அன்பானவர்களே, கர்த்தரையே நம்பி இருக்கிற நாம் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்ற இந்த வசனத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, கர்த்தரோடு கூட நாம் எவ்வளவாய் உறவாடிக்கொண்டே இருக்கிறோமோ அவர் அவருடைய வார்த்தை வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சமூகத்திலே ஜெபிப்பது, மற்றவர்களுக்காக ஜெபிப்பது, தேசத்திற்காக ஜெபிப்பது, நம்முடைய குடும்பத்திற்காக ஜெபிப்பது. ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களை, அவரை உயர்த்தி ஆராதித்து பாடல்களை பாடுவது, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவது, இப்படியாய் கர்த்தரோடு கூட நாம் உறவாடி அவருக்கென்று நாம் நேரத்தை செலவழித்து, ஆமேன் ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். அவருடைய வார்த்தை வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பாதத்தில் நாம் காத்திருந்தோம் என்றால், ஆமேன் ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு நன்மைகளை செய்கிற தேவனாக நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன் ஹல்லேலூயா. நம் தேவனாய் கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகவே நம்மோடு கூட இருக்கிறார். நாம் அப்படியே ஜெபிக்கலாம் அன்பானவர்களே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளிலும் கூட ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசப்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன் என்று இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டீரே. ஆம் சாமி, நாம் இந்த உலக அப்பா தகப்பனே, இந்த உலக பிரகாரமான காரியங்களில் கர்த்தாவே சுவாமி, எங்களுடைய சுயபுத்தை சார்ந்து நாங்கள் நடக்காமல் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து உம்மோடு கூட உறவாடி உம்முடைய வார்த்தை வசனத்திற்கு நாங்கள் காத்திருந்தோம் என்றால் நீர் எங்களுக்கு அற்புதங்களை செய்கிற தேவனாக எங்களோடு கூட இருக்கிறீரே அப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிற சாமி. உன் தேவைகளை அனைத்தும் நான் சந்திப்பேன் என்று ஆண்டவரே நீர் எங்களோடு கூட மகிமையாக இடைப்படுகிறீரே, அதற்காக நன்றி செலுத்துறப்பா. நீ எதிர்பார்க்கும் காரியங்களே அது சீக்கிரத்திலே நான் உனக்கு செய்து முடிப்பேன். நான் வல்லமையுள்ள தேவன், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் என்று ஒன்றும் இல்லை என்று நீர் அப்பா இப்படியா எங்களோடு கூட மகிமையாக இடைப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.